Maharashtraவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதற்கு காரணம் தந்திரம்தான் என்றும் அவர்கள் வழங்கிய வாக்குறுதி இல்லை என்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ப Chidambaram தெரிவித்துள்ளார். அவர் ஒரு ஆங்கில நாளிதழில் அவர் எழுதிய கட்டுரையில் Maharashtra தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதை ஒப்புக்கொள்வதில் எந்த தயக்கமும் இல்லை. இருநூற்றி முப்பது இடங்களில் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு பெண்களுக்கு வழங்கப்படும் லக்கி பஹின் யோஜனா என்ற மகளிருக்கான நிதியுதவி திட்டம்தான் காரணம் என பலரும் கூறுவதை தான் ஏற்கவில்லை என தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குவதை உயர்த்தி இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் வழங்குவதாக வாக்குறுதி அளித்தது. தங்களுடைய காங்கிரஸ் கூட்டணி மூவாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருந்தது. எனவே இது தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கவில்லை என பாயிண்ட்களுடன் பட்டியல் போட்டுள்ளார். மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் ஆகிய மூவரும் Maharashtra வாக்காளர்களுக்கு வழங்கிய செய்தியும் ஆர் எஸ் எஸ் தொண்டர்களின் மூலம் அது பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யப்பட்டதுமே இந்த தேர்தல் முடிவுக்கு காரணம் என்று தான் நினைப்பதாக கூறிய ப Chidambaram, தேர்தல் பிரச்சாரத்தில் அவர்கள் நாம் ஒன்றாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்போம் என்றும் பிரிந்து இருந்தால் அழிந்து விடுவோம் என்றும் கூறினர். இது மக்களை ஏமாற்றும் அறிவுரைகளாக இருந்தது. குறிப்பிட்ட சமூக மக்களுக்காக கூறப்பட்டது என்றார். லவ் ஜிஹாத் மற்றும் ஓட் ஜிஹாத் போன்ற கொந்தளிப்பான பேச்சுக்கள் பிரச்சாரத்தில் அடிக்கடி கூறப்பட்டதாகவும் துக்கடை துக்கடை கும்பல் மற்றும் நகர்ப்புற நக்சல்கள் போன்ற பழைய பிரச்சாரங்கள் மீண்டும் எழுப்பப்பட்டதாகவும் இந்த செய்திகள் புத்திசாலித்தனமாகவும் இலக்குகளை நோக்கி சரியாக திட்டமிட்டதாகவும் இருந்தது என்று கூறிய ப Chidambaram, இது இந்து வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த முழக்கம் என்று பாஜக ஆதரவாளரான கட்டுரையாளர் ஜெகநாதனும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு விஜயதசமி தினத்தில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசியதை நினைவுபடுத்தும் வகையில் இந்த புதிய முழக்கங்கள் இருந்தன என்றும் கூறி பாஜக கூட்டணியின் பிரச்சாரம் பெரும் வியூகம் மற்றும் தந்திரம் நிறைந்ததாக இருந்ததாலேயே பாஜக வெற்றி பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். தேர்தல்களில் பாஜக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மோசடி செய்து வெற்றி பெற்றது என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் சிறந்த தந்திரத்தாலேயே பாஜக வென்றது என ப Chidambaram அப்படியே கட்சி நிலைப்பாட்டுக்கு எதிர்மாறாக கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.